அதிகாரம் பத்து. நோவா புதல்வரின் வழிமரபினர். நோவாவின் புதல்வர் சேம், காம், எப்பேத்து ஆகியோரின் வழிமரபு பின்வருமாறு. வெள்ளப்பெருக்குக்கு பின் அவர்களுக்கு புதல்வர் பிறந்தனர். எப்பேத்தின் புதல்வர் கோமேர், மாகோகு, மாதாய், யாவான், தூபால், மேசேக்கு, தீராசு ஆவர். கோமேரின் புதல்வர் அஸ்கெனாசு, எரிபாத்து, தோகர்மா ஆவர். யாவானின் புதல்வர் எலிசா, தார்ச்சீசு, கித்தீம், தோத்தானீம் என்போர். இவர்களின் வழிவந்த கடற்கரை நாட்டினர் மொழி, குடும்ப, இனவாரியாக பிரித்து தம் நாடுகளில் பரவினர். காமின் புதல்வர் கூசு, எகிப்து, பூற்று, கானான் ஆகியோர். கூசின் புதல்வர் செபா, அவிலா, சப்தா, ராமா, சப்தக்கா என்போர். ராமாவின் புதல்வர் சேபா, தெதான் ஆகியோர். மேலும் கூசுக்கு நிம்ரோது பிறந்தான். இவன்தான் முதல் முதலாக உலகத்தில் பேராற்றல் கொண்டவனாக விளங்கியவன். ஆண்டவர் திருமுன் இவன் ஆற்றல் மிக்க வேடனாக இருந்தான். இதனால் ஆண்டவர் திருமுன் நிம்ரோதை போன்ற ஆற்றல் மிக்க வேடன் என்ற சொல் வழக்கு ஏற்படலாயிற்று. முதன் முதலில் சினையார் நாட்டிலிருந்த பாபேல், ஏரேக்கு, அக்காது, கல்னே ஆகியவை அவன் ஆட்சிக்குள் வந்தன. அந்நாட்டிலிருந்து அவன் அசீரியா நாட்டுக்கு சென்று அங்கே நினிவே, ரகபோத்து, ஈர், காலாகு ஆகிய நகர்களை அமைத்தான். நினிவேக்கும் காலாக்கிற்கும் இடையே மிகப்பெரிய நகரமாகிய இரசேனை அவன் நிறுவினான். எகிப்தின் புதல்வர் லூதீம், அனாமிம், இலகாமிம், நப்துஹிம், பத்ருஹிம், பெலிஸ்தியரின் மூதாதையரான கஸ்லுஹிம், கப்தோரிம் ஆகியோர் ஆவர். கானானின் தலைமகன் சீதோன் ஆவான். அவனுடைய ஏனைய புதல்வர் ஏத்து, எபூசு, எமோரி, கிர்காசி, இவ்வி, அர்க்கி, சீனி, அவ்வாது, செமாரி, ஆமாத்து ஆகியோர் ஆவர். கானானின் இக்குடும்பங்கள் பின்னர் பிரிந்து பரவலாயின. கானானியர் நாட்டு எல்லை சீதோனிலிருந்து தெற்கே கெரார் செல்லும் திசையில் காசா வரையும், கிழக்கில் சோதோம், கோமோரா, அத்மா, செபோயின் செல்லும் திசையில் லாசா வரையும் பரவியிருந்தது. இவையே காம் புதல்வரின் குடும்ப, மொழி, நாட்டு, இனவாரியான பிரிவுகள். ஏப்பேத்தின் மூத்த சகோதரன் சேமுக்கு புதல்வர் பிறந்தனர். சேம் ஏபேரியரின் முதுபெரும் தந்தை. சேமின் ஏனைய புதல்வர் ஏலாம், அசூர், அர்பகசாது, லூது, ஆராம் என்போர் ஆவர். ஆராமின் புதல்வர் ஊசு, ஊல், கெத்தேர், மாசு ஆவர்.
அர்பகசாதுக்கு சாலாம் பிறந்தான். சாலாவுக்கு ஏபேர் பிறந்தான். ஏபேருக்கு புதல்வர் இருவர் பிறந்தனர். ஒருவனின் பெயர் பெலேகு, ஏனெனில் அவன் காலத்தில்தான் உலக மக்கள் பிரிந்தார்கள். அவன் சகோதரனின் பெயர் யோக்தான். யோக்தானின் புதல்வர் அல்மேதாது, செலேபு, அட்சர்மாவேத்து, எராகு, அதோராம், ஊசால், திக்லா, ஓபால், அபிமாவேல், சேபா, ஓபீர், அவிலா, யோபாபு ஆவர். அவர்கள் வாழ்ந்த நாடு மேசாவிலிருந்து கிழக்கே செப்பார் செல்லும் திசையில் இருந்த மலைநாடு வரை பரவியிருந்தது. இவை சேம் புதல்வரின் குடும்ப, மொழி, நாட்டு, இனவாரியான பிரிவுகள். இவையே நோவா புதல்வரின் வழிவந்த குடும்பங்களின் இனவாரியான தலைமுறைகள். இவர்கள் வழிவந்த மக்களினங்களே வெள்ளப்பெருக்குக்கு பின் உலகின் எல்லா நாடுகளிலும் பரவி வாழ்ந்தன.